அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? உங்கள் கீதா அக்கா பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோ என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து நாங்க கோவிலுக்கு, மந்த கோயிலுக்கு காப்பு கட்டியிருக்கிறோம். மாலை போட்டிருக்கோம். நானும் ரஞ்சித்தும் போட்டிருக்கோம். எப்போதுமே நம்ம வந்து வருஷம் வருஷம் கட்டுறது தான். நான் வந்து துபாயில இருந்தப்ப மட்டும்தான் அந்த கோயிலுக்காக செய்யல. இப்போ கிட்டத்தட்ட நானும் ஒரு 7-8 வருஷம் கணக்கே தெரியல எனக்கு. அந்த மாதிரி நாங்க வந்து அக்குன்னு செட்டி எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ரஞ்சித் எனக்கு முன்னுக்கு இருந்தே அவன் வந்து எடுத்துட்டு இருக்கிறான். நாங்க வருஷத்துல எடுக்கிறத இங்க வந்து எடுப்போம். இது வந்து ஊர்ல உள்ள கோயில். ஊர்லனா எல்லா பேரும் சேர்ந்து எடுக்கலாம். இப்ப இதே வந்து தெருவுல உள்ள கோயிலுனா இப்ப அடுத்த வாரம் இந்த மாசம் கடைசியில திருவிழா. இதுக்கு வந்து ஒரே ஒரு நாள் மட்டும்தான் திருவிழா. அதாவது பூ போடுவாங்க, அதுக்கப்புறம் காப்பு கட்டுவாங்க, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா திருவிழா. அந்த திருவிழா வந்து ஒரே நாள் திருவிழாவா இருந்தாலும் ஜே ஜேன்னு எல்லா பேரும் வந்து ஊர்ல இருக்கவங்களாம் கூட வந்து காப்பு கட்டி இதெல்லாம் செய்வாங்க. ரொம்ப விசேஷமா இருக்கும். எல்லா சாமிகளை விட இந்த சாமி வந்து ஒவ்வொரு அலங்காரமும் பூக்க பாத்தீங்கன்னா 7 மாரியா என்ன சொல்லுவாங்கல்ல, மாரியாத்தா வந்து 7 பேருன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த 7 பேர்த்தையுமே அன்னைக்கு வந்து ஜோடனை வச்சு பூவுக்கு கொண்டு வந்திருந்தாங்க. ஒவ்வொரு வருஷமும்
இந்த வீடியோ கடைசியில் நான் போடுறேன். பூக்கு எடுத்திருக்கோம். ஆனால் நாங்கள் அப்போ இங்கே இல்லை, ஊரில் இருந்தோம்.
ஊர்ல இருந்தோம். அதனால அதை எங்களால பார்க்க முடியல. அப்புறம் வந்து பொரியில ஒரு வருஷம் அபிஷேகம் வந்து அலங்காரம் வந்தாங்க, காயில ஒரு வருஷம், பழத்துல ஒரு வருஷம், ஒவ்வொரு வருஷமும் வந்து டிஃப்ரெண்டா வரும். அதனால வந்து நினைச்சதை நிறைவேற்ற வேண்டிய அம்மா அவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப, ஏன்னா மத்தவங்களாம் கோயில், இது வந்து கோயில்லாம் வேணாம், எனக்கு கூரையில தான் இருப்பேன்னு சொல்லி அவங்க கூரையில தான் அவங்க அந்தந்த கோயில்ல இந்த சாமி, அது பேர் வந்து மந்தமாரி மகாமாரி. அதனால அவங்களுக்கு வந்து செய்வோம். நான் எப்போதுமே வந்து நான் வந்து சாதனாக்கு வந்து நல்லபடியா கல்யாணம் ஆயிடுச்சுன்னா நான் வந்து 3 வருஷம் அந்த அக்குன் சட்டி எடுக்கிறவங்களுக்குலாம் புடவை எடுத்து எடுத்து சாப்பிட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுதல் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நான் சாதனாவும் ரஞ்சித்தும் நான் துபாயில இருக்கல, 2 பேரும் அப்பெல்லாம் கல்யாணம் ஆகல. அப்ப நாங்க அந்த ஒரு இதே நினைக்கல, நான் வேண்டுனது மட்டும்தான். ஆனா அது நடக்கவே இல்லை. ஆனா வந்து பாத்தீங்கன்னா அவங்க 2 பேரும் மொத மொத அந்த மந்த கோயிலுக்கு தான் சாதனா வந்து பால் குடம் எடுத்திருந்துச்சு. அப்ப அவங்க எடுத்து நினைச்சிருந்தாங்க.
அப்போ அவங்க 2 பேரும் சேர்ந்து போட்டதை பார்த்து தான் நிறைய பேர் வந்து பேர் நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க.
வேற நல்லா இருக்கு, இந்த மாதிரி இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. உங்களோட வாய் முகூர்த்தமும் பாத்தீங்கன்னா உங்களோட ஆசீர்வாதத்தையும் 2 பேருமே வந்து கணவன் மனைவியா இருக்காங்க. அது ரொம்ப சந்தோஷம். அடுத்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா கல்யாணம் ஆன பிற்பாடு அதே வந்து 11 பேத்துக்கு போன வருஷம் எடுத்து கொடுத்தோம். இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி கையில குழந்தையோட இருக்காங்க. அந்த ஆத்தா வந்து நான் நினைச்சதை நிறைவேற்றிட்டாங்க. அதனால எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதனால வந்து நான் இந்த வருஷம் வந்து 5 எங்களோட சேர்த்து என்னையும் ரஞ்சித்தோட சேர்த்து 6 பேர் தான் எடுக்கிறோம். ஏன்னா நிறைய பேர் கொஞ்சம் தீட்டு, மாமியார் இறந்துட்டாங்க, அதனால நாங்க வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு 4-5 பேர் கட்டல. அதனால மீதி இருக்கவங்க 6 பேர். இந்த 6 பேர்த்துல பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நம்ம வீட்டுக்கு வர்றவங்க 3 பேரு, 4 பேர் வர்றாங்க. ஒரு தம்பி வந்து வெளியூர், அங்க நம்ம பக்கத்து ஊர், அங்கிருந்து வர்றாப்புல. இன்னைக்குதான் அவரு காப்பு கட்டுறாப்புல. அதனால இன்னைக்கு 4 பேத்துக்குமே வந்து வேஷ்டி, துண்டு, அவங்களுக்கு வந்து புடவையும் ஜாக்கெட்டையும் எடுத்து வச்சிருக்கோம். வாங்க, அது பிற்பாடு அவங்களுக்கு வந்து நான் எப்போதுமே ஒரு வேளை தான் விரதமா இருப்பாங்க. நைட்டு வந்து மாவு விரதம் தான் கொடுப்பாங்க. அதனால அவங்களுக்கு டிஃபன் செஞ்சிடலாம் இன்னைக்குன்னு சொல்லிட்டு அதனால இட்லி சாம்பார் சட்னி பண்ணிடலாம். அதனால அவங்களை இன்னைக்கு 7 மணி போல நாங்க வர சொல்லியிருக்கோம்.
இந்த கோவில் வந்து ரொம்ப விசேஷம். அது இல்லாமல் பூ மிதிப்பாங்க.
பூ மிதிப்பாங்க அந்த கோயில் வந்து.
அதனால இன்னைக்கு இந்த வீடியோ நான் எப்போ எடுக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை எடுக்கிறேன். திருவிழா வந்து 12ஆம் தேதி, இன்னைக்கு தேதி வந்து 10. அதனால அதுக்குனால நாங்கள் இன்னைக்கு கொடுக்குறோம். நாளைக்கு விட்டு நாளைக்கு நாளாண்டைக்கு 12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்து திருவிழா.
ஆமா, எங்களுக்கே ஒரு எல்லாத்துக்குமே ஒரு ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா வந்து ஒரு கோயில்னா ஒரு ஊர்ல உள்ளவங்க எடுப்பாங்க, கொஞ்சம் கும்பல் வரும்னு சொல்லலாம். இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம அந்த கோவளப்பாலம்னு உங்களுக்கு தெரியும், இந்த பாலம்லாம். அந்த பாலத்துல இருந்து நம்ம தெரு வரைக்குமே பாத்தீங்கன்னா அவ்வளவு ஜே ஜேன்னு கும்பல், பால் குடம், அளவு, அக்னி சட்டி, இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு பெருசா ஒரு ஆச்சரியமா பாக்குற மாதிரி இருக்கும். அது அந்த அவ்வளவு கும்பல் இருக்கும் அதுல வந்து.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மழை இத்தனை நாளாக வந்து வெயில் தான் செம்மையாக இருக்கும். ஆனால் இன்னைக்கு என்னன்னு தெரில, நேற்றுலேருந்து இன்ன வரை வந்து லைட்டாக இங்கே வந்து பாருங்க, வானத்தை பார்த்தாலே தெரியும் மங்கலாக இருக்குது. இங்கே வந்து லைட்டாக தூருச்சு. ஆனால் வந்து ரொம்ப மழை கிடையாது, ரொம்ப மழை கிடையாது, லைட்டாக தான் தூருச்சு. ஆனால் நிறைய ஊரில் மழை. இதே எங்கள் திருவரம்பூர் தாண்டிலாம் மழை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் கிச்சனை வந்துட்டு க்ளீன் பண்ணியிருக்கேன். நான் ஃபுல்லாகவே எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வீடியோ எடுக்கலான்னு பார்த்தேன். ஆனால் எனக்கு டைம் இல்லை. நான் கிட்டத்தட்ட 8 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணேன். நைட்டு சத்தியமாக நம்ப மாட்டீங்க, நைட்டு 12:30 ஆயிடுச்சு நான் தூங்குறதுக்கே. சாப்பிட்டுட்டு எல்லாருமே, நான், சாதனா, ரஞ்சித் மாமா, அம்மா, நாங்கள் 4 பேருமே சேர்ந்து தூங்குறதுக்கே அவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. ஏன்னா வந்து ஃபுல்லாக எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணோம். ஏன்னா சித்தி ஊர்லேருந்து வந்தனால ஒரு மாதமாக கிட்டத்தட்ட இங்கே இல்லை, அங்கே இங்கேயும் வந்தோம்னால அப்படியே அப்படியே போட்டுட்டு போனனால சரி எல்லாத்தையும் சுத்தம் பண்ணலான்ட்டு சுத்தம் பண்ணியாச்சு. எல்லாத்துக்கும் வந்து பேப்பர் போட்டிருக்கேன். டப்பாலாம் வந்து நிறைய குறைச்சிட்டேன். சரி இடம் இதாகுது அப்படி சொல்லிட்டு நிறைய குறைச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து இப்போதைக்கு நான் அடுப்பை வைக்கல, அடுப்பு வந்து வெளியில் இருக்குது, வெளியில் வச்சுருக்கேன். இந்த பேப்பர் வந்து எனக்கு ரொம்ப ஆசை, எல்லா சைடும் வந்து இதெல்லாம் நான் வந்து ஃபுல்லாகவே வந்து கழுவிட்டு திருப்பி செவுரெல்லாம் வந்து கழுவுனேன். ஏன்னா அந்த கறி துணி இந்த மாதிரி வைக்கிறதுனால செவுரெல்லாம் நாஸ்தி ஆகுதுன்னு ஃபுல்லாக எல்லா இடமும் நான் இதை தேய்ச்சி எடுத்துட்டேன். கடைசியாக இந்த ஸ்டிக்கர் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கினோம். ஆனால் கடைசியாக செவுரு வந்து ரொம்ப எண்ணெய் பிசுறாக இருக்கனால வந்து சரியாக ஒட்டவே இல்லை. இந்த சைடு பார்த்தீங்கன்னா நல்லா ஒட்டியிருக்கு, இந்த சைடு வந்து நல்லா ஒட்டல. அதனால் அப்படியே விட்டாச்சு, சரி இதே நீட்டாக இருக்குது அப்படின்ட்டு. அப்புறம் வந்து இந்த தடவை வந்து டப்பாலாம் புதுசாக வாங்கினோம். அதனால தான் வந்து நான் வந்து செட் பண்ணதே. மேலே வந்து 4 டப்பா மிளகாத்தூள், மல்லித்தூள், சாம்பார் தூள் ஒன்று எக்ஸ்ட்ரா வச்சுக்கலான்னு இன்னும் நான் அதை கொட்டி வைக்கல. அப்புறம் அஞ்சரை பெட்டியில் எல்லாமே, அஞ்சரை பெட்டியில் எல்லா பொருளும் வச்சாச்சு. அதுக்கப்புறம் இந்த பொருள் வந்து நான் இப்போ எக்ஸ்ட்ரா வாங்கினேன். சரி இது இந்த நாளுக்காக பெரிய பெரிய டப்பா வைக்கிறோம், இது சிம்பிளாக முடிஞ்சிடும்னு இது. அப்புறம் இங்கே இது வந்து லைட்டு இந்த மாதிரிலாம் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். சாம்பார் வைக்கிறதுக்கு வெங்காயம், கேரட், கத்திரிக்காய் எல்லாமே எடுத்து வச்சுருக்கோம். அடுத்து அதை பார்க்கணும். நல்லா மண் வாசனையாக இருக்குது. இங்கே வந்து ஜில்லு முகிலுக்கெல்லாம் சாப்பாடு இல்லை, அதனால் வந்துட்டு அடுப்பத்தை வச்சு ஒலை வச்சுருக்கேன். கேஸ் வந்து இந்த வீட்டில் இருக்குது, லைட் இல்லை. கேஸ் வந்து இங்கே எடுத்து வச்சுருக்கேன். அடுப்பு இன்னும் சமைக்க ஆரம்பிக்கலை, ஒலை கொதிஞ்சிருச்சு, அதனால் சாப்பாடு போடணும். இன்றைக்கி வந்து அம்மா வந்து சொல்லுமா,
ஆமாம், இன்னைக்கு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வராங்க. சரி நம்ம ஏதாவது ஒரு ஸ்வீட் பண்ணலான்னு. இப்போ என்கிட்ட வேறு எதுவும் இல்லை. சரி அதனால் என்ன செய்யலாம்னா, சரி வீட்டில் நேற்று அரைச்ச மாவு இருக்குது, இட்லி மாவு.
இட்லி மாவு.
சரி அதில் கொஞ்சம் வாழைப்பழம் இருக்குது. சரி இந்த வாழைப்பழத்தில் ஏதாவது அவங்களுக்கு கொஞ்சம் ரெசிபி செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை. சரி அதனால் அதை செஞ்சிடலாம் அப்படின்ட்டு. இப்போ வாங்க நான் வந்து எவ்வளோ போடலான்னு பார்த்துக்கலாம் அளவு.
தோல் வந்து அப்படி இருக்குது, ஆனால் பழம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக தான் இருக்கும். கல் மாதிரி தான் இருக்குது பழம், ஆனால் தோல் வந்து கருப்பாயிடுச்சு.
இது வந்து ரவை போட்டுக்கிறேன். இது வந்து கற்பூரவள்ளி வாழைப்பழம். இது வந்து ஒரு கரண்டி வந்து மைதா மாவு. இப்போ நான் வந்து இட்லி மாவு வந்து குழப்பிக்கிறேன். அது பிரியங்கா வந்து இது வந்து நாங்கள் உப்பு போட மாட்டோம். ஏன்னா உப்பு போட்டு வைக்கிறது அது வேற. எப்போதுமே ஆட்டினோடனே பிரியங்கா வந்து உப்பு போடாமல் இதில் வந்து எடுத்து வச்சுருவாங்க. அதனால் இதில் வந்து இப்போ நான் ஒரு 3 கரண்டி வந்து எடுத்து போட்டுக்கிறேன். 3 கரண்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை நம்ம உப்பு போட்டு குழப்பி கலந்துக்கலாம். இதில் வந்து நான் சோடா மாவு போட்டு நாங்கள் கலந்துலாம் வைக்கல. அதனால் இப்போ இது ஒரு பிஞ்சு வந்து சோடா மாவு போட்டுக்கிறேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ இது லைட்டாக நம்ம வந்து இட்லிக்கு ஊற்றுவோம்ல அந்த மாதிரி வந்து நம்ம கலந்து வச்சுக்குவோம். ஏன்னா நம்ம வந்து சுழியம் செய்வோம்ல அதுதான் இது. சுழியத்துக்கு வந்து வெறும் மைதா மாவு மட்டும் போட்டு நம்ம கலப்போம், கலந்து வைப்போம். இதில் வந்து இட்லி மாவும் ரவையும் இருக்கிறத நான் வந்து கலந்து வைக்கிறேன். கலந்து ஒரு அரை மணி நேரமாக ஒரு 1/4 மணி நேரத்துக்கு மூடி வச்சிடலாம்.
இதுக்கு இடையில போய் நான் வந்து ஃபஸ்ட்டு டீ போட போகிறேன். நான் வந்து உள்ள கேஸில் சாம்பார் வச்சாச்சு. நான் தக்காளி சட்னி மட்டும் அரைக்கணும். அதுங்களே அம்மா வந்துட்டு அப்பத்துக்கு வந்து சட்டி காய வச்சு
சட்டிக்காய வச்சுட்டேன். இப்போ நான் வந்து இந்த கரண்டியில் நெய் ஊற்றிக்கிறேன்.
நெய்
கொஞ்சம் பெரிய முடியாக ஒரு முடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நம்ம போட்டு வதக்கிக்கலாம்.
துருவி வச்சு
இது நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம்.
நெய்யில் வந்து தேங்காவை வந்து வறுத்துட்டு
இப்போ வந்து வாழைப்பழம் வந்து இது கற்பூரவள்ளி வாழைப்பழம், சும்மா இந்த இவ்வளோ பெருசு தான். அதனால் 5 பழம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம இதை போட்டு வதக்கி விட்டுக்கலாம்.
ஓ, இதை உருட்லையா உருட்டி அதுக்குள்ளே போட்டு போட்டு எடுத்துருவியாமா? அப்படியா?
அதை நான் அப்படியே சொல்லி கொடுத்துட்டேன்னா ரஞ்சித் வந்து அதை அப்படியே எடுத்துருவான்.
நல்லா உப்புமா
இந்த போடணும் தேவையான அளவு, சும்மா கொஞ்சம் மட்டும் போட்டால் போதும் உப்பு. நம்ம இந்த பூர்ணத்துக்காக இந்த உப்பு தேவை கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சம் வெல்லம் போட்டுக்கலாம்.
வெல்லம்
வெல்லம் வந்து போட்டுக்கலாம். ஏன்னா வெல்லம் வந்து நம்ம 3 கரண்டி இட்லி மாவு போட்டதுனால நான் வந்து ஒரு 2 கரண்டி நான் வெல்லம் போட்டுக்கிறேன்.
நல்லா வெல்லத்தை போட்டு நல்லா சுள்ள சுள்ள கிண்டி இறக்கிட்டு ஆறுனோடனே உருட்டிக்கலாம்.
இது நல்லா கொஞ்சம் வெல்லம் வந்து லைட்டாக விலகி வரும்ல, அந்த மாதிரி நம்ம இப்போ நல்லா கொஞ்சம் மைய கிண்டிட்டு நம்ம வந்து உங்களுக்கு தேவைன்னா வந்து ஏலக்காய் பொடி போட்டுக்கோங்க. எனக்கு ஏலக்காய் ஃப்ளவர் வீட்டில் யாரும் சாப்பிடா பிடிக்காதுங்குவாங்க, அதனால் நான் ஏலக்காய் அது போடல. நீங்கள் வந்து ஏலக்காய் பொடியெல்லாம் வீட்டில் சாப்பிட்டாங்கன்னா நீங்கள் ஏலக்காய் கொஞ்சம் நுணுக்கி 2 ஏலக்காய் போட்டுக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம நல்லா வதக்கிட்டு இறக்கி உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போ வந்து நான் பூர்ணத்தை வந்து எல்லாத்தையுமே வந்து உருட்டி வச்சுட்டேன். இப்போ நம்ம கலந்து வச்சுருக்கிற மாவில் எடுத்து இட்லி மாவு, ரவை, மைதா, சோடா மாவு போட்டு உப்பு போட்டு கலந்து வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம இதுக்குள்ளே போட்டு எடுத்து போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து எடுத்தாச்சு. இப்போ இனிமேல் வந்து சாமிலாம் வீட்டுக்கு வந்துடுவாங்க. அதனால் நான் போய் ரெடி ஆக போகணும். வச்சு வரும் பார்ப்போம். அதுக்கப்புறம் சாமிகிட்டலாம் கொடுத்து இந்த டேஸ்ட் எப்படி இருக்குங்கிறத நம்ம வந்து பார்ப்போம்.
சாமிங்கெல்லாம் வந்துட்டாங்க. எல்லாரும் வந்து உட்காந்து தம்பிக்கிட்ட வந்து விளாண்டுட்டு இருக்காங்க, சுற்றி தம்பியை சுற்றி. ஏன்னா 4 பேர் தான். இந்த வருஷம் வந்து 2 வருஷமும் மஞ்சளும் சகப்பு எடுத்தாங்க.
சிகப்பு தான் எடுத்தது.
இந்த வருஷம் பச்சலும் மஞ்சளும்
மஞ்சள் பச்சை ப்ளவுஸ்,
ப்ளவுஸோட
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன். இது ரெண்டும் ஒரு டிசைனு.
வேலு.
ஆமாம், இந்த இரு வரேன், இப்படி காட்டுறேன். இது ஒரு டிசைன்.
என்ன சாமி
இது வேப்பிலை மரத்தோட டிசைன்.
ஆள ஒருத்தர் வாங்கினா தீர்ந்து போச்சு.
இது சூளத்தோட போட்டு டிசைன்.
என்ன ஒவ்வொரு கிலோ வாங்கி போட போறீல்ல?
ம்
மண்டையப்பட்ட ஊதா.
ம்
சொல்லு
வளையல், மஞ்சள் கயிறு எல்லாம் எடுத்து வச்சுருக்காங்க.
சொல்லுடி.
பூ ஃப்ரிட்ஜில் இருக்குல்ல, எடுங்க.
வேஷ்டி. ம் சாமிங்கெல்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கிடையில வந்து நான் இட்லி ஊற்றினேன். ஏன்னா சூடாக சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக இட்லி ஊற்றிக்கிட்டு இருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பு சாம்பார், கத்திரிக்காய், கேரட்டு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு எல்லாம் போட்டு பாசிப்பருப்பு சாம்பார் வச்சுருக்கேன். அப்புறம் வந்து தக்காளி சட்னி, வதக்கி அரைத்த தக்காளி சட்னி இங்கே பாதி வச்சுருக்கேன். அப்படியே அம்மா சுட்ட அப்பம். சரி, கொட்டாங்குச்சி போட்டால் ரொம்ப எரியுது. இட்லி கொப்பரையை வந்து இட்லியை வந்து அடுப்புலேயே வேக வச்சிடலான்னு அடுப்புலேயே இட்லி வந்துட்டுருக்கு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் கேன்லாம் வந்து இப்படி பேரலில் பிடிச்சி போட ஆரம்பிச்சிட்டோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் தண்ணி வந்து ரொம்ப சூடாக இருக்குது. எப்போ குடித்தாலும் குடத்து தண்ணியும் சரி, வாட்டர் can தண்ணி இந்த மாதிரிலாம் சூடாக இருக்குது. சரி, அதனால தான் யோசிச்சேன், இது வந்து நிழலாக இருக்கும் இந்த பேரல் வச்சுருக்க இடம். அதனால பேரலில் நிறைய தண்ணி பிடிச்சி வாட்டர் can எல்லாம் இதில் போட்டுறது. கரெக்டாக நாளைக்கு காலையில் தண்ணி இன்றைக்கி வர ஃபுல்லாக இந்த வாட்டர் can வந்து சரியாக போயிடும். அதனால எல்லாத்தையும் தண்ணி பிடிச்சி போட்டு வச்சுருக்கோம். இப்போ இட்லி எடுக்கிறோம்.
எனக்கு வந்து வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 சந்தோஷம். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிலது செய்யும்போது நான் ஏதாவது சொதப்பல் ஆயிரும், செய்ய முடியாம ஏதாயிரும், இவ்வளவுதான் என்னால செய்ய முடியும்னு நான் வந்து சொல்லிட்டு விட்டுருவேன். ஆனா இந்த பலகாரம் செய்யும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. எதுவுமே மிஸ்டேக் ஆகாம வந்துருச்சு. அதோட என்னன்னா எல்லா சாமிகளுக்காக செய்யறப்ப அதனால எனக்கு வந்து ஏதாவது ஸ்வீட் செய்யணும்னு ஆசை. ஆனா வீட்டுல வேற எதுவும் ஒன்றும் பொருள் இல்லை. சரி, அதனால இட்லி மாவு இருக்கு, அதை வச்சு வாழைப்பழம் வந்து இருந்துச்சா, சரி அதை வச்சு செஞ்சிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு செஞ்சேன். அதனால சாமிக்காக நினைச்சு செஞ்சேன்.
அம்மா இது வந்து ரொம்ப ஆசைப்பட்டு செஞ்சிருக்காங்க.
சூப்பரா ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆமா,
எப்பவும் செய்வாங்க, ஏதாவது ஒன்று வந்துச்சுன்னா அட போம்மா அட போம்மா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் இதை வந்து ரொம்ப ஆசையாக அவங்களே செஞ்சுருக்காங்க.
ஏன்னா வந்து வீட்டுல வந்து இட்லி செஞ்சு சாம்பார் சட்னிலாம் அரைக்கும் போது என்னடா அந்த வேலையை இழுத்துக்கிறோமே அப்படின்னு நினைச்சேன். இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்து எப்படியாவது செஞ்சிடணும் அப்படின்னு நினைச்சு செஞ்சேன். அதனால சுலபமா சீக்கிரமா முடிச்சிட்டேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இப்போ தான் எடுக்க ஆரம்பிச்சிருக்கேன்.
எல்லாம் நிமித்திட்டு ஒன்றும் போடல.
அக்கா ஹாய். அக்கா ஹாய் சொல்லுங்க. ஹாய் ஜாய்.
ஹாய் சொல்லு.
ஹாய் தெரியுமா? ஹாய்.
நீலா அங்க வந்து உட்காருன்னு சொன்னேன். போ நீ மாமா
சந்தனம் குங்குமம்.
எடுமா.
நீ எப்படி பாத்துக்கிட்டு?
கை கொடுங்க.
இந்த கை தண்ணி திருப்பி கொடுக்குறேன்.
வா சானா, ஸ்வீட் ஐ சானா.
இது தண்ணி.
தண்ணி தான் தெளிக்க
லைட்டா தெளிக்க கூடாது.
அம்மா வேணாம், சும்மா அப்படியே அந்த ஈரக்காய் மட்டும் தடவி.
ஸ்வீட் வச்சு
இது வந்து உங்களுக்காக நான் வந்து வாழைப்பழம் உருண்டை செஞ்சிருக்கேன். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்க.
வாழைப்பழம் சொல்லியோ?
வாழைப்பழம் சொல்லியும் கடலை பருப்புலாம்.
என்ன வாழைப்பழம் செஞ்சீங்க?
கற்பூரவள்ளி வாழைப்பழத்துல செஞ்சேன்.
ஏன் சட்னி? சட்னி மட்டும் தானே வச்சேன். ம். ஓ சாணி என்ன கேட்டா? ம்.
உங்களுக்கு எந்த படம் வேணும்?
சாப்பிட்டுட்டு அப்புறம் அங்கே படுத்துட்டாரு.
யாருக்கு
நாங்களும் எங்கள் அம்மா பழைய வீட்லேயே கிடந்துட்டு நானும் அதுவும் படுத்துட்டு தூங்கிட்டேன்.
இந்த படம் எடுத்து வைக்கிறதா எந்த படம் எடுத்து
மணி 3 ஆயிடுச்சு.
அம்மா? எந்த புடவைம்மா எடுத்து வைக்கணும்?
ஏந்தரா ஏந்தரா அப்படின்னு எழுந்திரிச்சு ஜாமான் எல்லாம் போட்டு போடான்ட்டு கொல்லி வச்சுக்கிட்டு திருப்பி இந்த தண்ணி
இல்லை, எல்லா எது வேணாலும் ஒன்று ஒன்று எடுத்து வை. எல்லாத்துக்கும் ஒன்று டிசைன் மட்டும் தான், கீழே பார்டர்
இது வந்து அவருக்கு
காலியாக திருப்பி ஒரு டம்ளர்
மட்டும் தான் மாறி இருக்கு.
கொடுக்கலாமா?
குடிச்சுக்கிட்டு நான் ஒரு
ம்.
வேலு போட்டதான்
நேரம் சோதிக்கினா திருப்பி ஒரு டம்ளர் குடிச்சுக்கிட்டு பாத்திரம் அடிக்க
ஆ, வேலு
முத்துக்கு மட்டும் வேலு படம் அதான் ரெண்டு தான்.
போகிறேன். ஆளை காணோம். என்ன இருந்தாலும் ஆளை காணாமே அப்படின்ட்டு கொல்லை பக்கம் பார்க்குறேன், ஆளைய காணோம்.
ம், இந்தா வெத்தலை,
வேப்பிலை எடுத்துரு.
எங்கள் அப்பாவை திருப்பி இங்கிட்டு திரும்பி பார்க்குறேன், இந்த மாடு கட்டிருக்கோம் பார்த்தேன் இந்த பக்கம்.
இல்லை இல்லை, வேப்பிலை மட்டும்.
அங்கே கைலி மட்டும் கிடக்கு, குச்சி கிடக்கு, ஆளை காணோம்.
வேப்பலை, 50 ரூபா காசு, மஞ்சள்.
இது கை கிடக்கு, குச்சி கிடக்குது அப்படின்னு பார்க்குறேன். மணியோட சோத்துவாங்க விறகுள்ள கிடக்குறாரு. அவரு நான் வந்து போய் அங்கிட்டலாம் போகவே மாட்டார்.
யா உளுந்துட்டாரா? தெரியாம தெரியாம தெரியல, கூறு மாதிரி இருக்கு.
எப்படிதான் போனாரா தெரியல. அங்கே திருப்பி தூக்கி அப்புறம் எழுப்பி
நீங்க கட்டில தானே கிடக்குறாரு, வீட்டுல கிடக்குறாரு.
இப்போ இதெல்லாம் வச்சுட்டு அங்கே வந்து கொடுக்கணும்.
பாப்பா தம்பி அழுவுது.
ஆ, இந்த வரேன்க்கா.
இப்படியே இருக்கிறாருங்களே எனக்கு.
தெரியுது, போமா.
தோசை ஊற்றி கொடுத்தோம். வேன் இட்லி சாப்பிடாதவங்களுக்கு அப்புறம் வந்து காஃபி.
கடைசியா அவன் தூங்குனா முடிச்சிட்டான்.
அக்காவுக்கு மட்டும் பால், மற்ற எல்லாத்துக்கும் காஃபி.
அக்கா தெம்பா இருக்கணுன்றது.
எங்க சித்தி வந்து வாழைப்பழம் உருண்டை செஞ்சு கொடுத்தாங்க சுழியமா, சூப்பரா இருந்துச்சு.
ஆ.
டிஃபன் சூப்பரா இருந்துச்சு.
ஐயா, அக்கா சூப்பரியா.
அது ஏன் எப்படி பேசுற?
என்ன மாமா?
டிஃபன் சூப்பரா இருந்துச்சுன்னு.
இதுல சொல்ற மாதிரி காப்பி சாப்பிட்டீங்களா?
அப்புறம் வந்து நாங்க நாளைக்கு சமயபுரம் போறோம்.
ஆ, சொல்லுக்கா சொல்லுக்கா சொல்லுக்கா.
சொல்லிட்டாங்க தான் சொல்லு, பேச.
நாளைக்கு நாங்க எல்லாரும் சமயபுரம் போறோம். போயிட்டு நைட்டு தங்கி இருந்துட்டு மறுநாள் காலையில வந்து கொண்டையமண்டையில போய் எங்களோட பொருளை வாங்கிட்டு
என்ன பண்ற?
சட்டியை வாங்கிட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டு இருக்கோம்.
என்ன பொருள்? நாங்கெல்லாம் நாங்க வந்து சட்டி எடுக்கிறதெல்லாம் எல்லாம் வீடியோ போறோம், நீங்க எல்லாம் பாருங்கன்னு சொல்லு.
எல்லாரும் சட்டி எடுக்கிறத நீங்க வீடியோ போடுவோம் பாருங்க.
ஆ, சரிக்கா.
தீங்கிருக்கோம்.
நைட்டியா
இல்ல.
பேச.
லீலா பேசுவோம். எங்க ரெண்டு வார்த்தை பேசுவோம்.
எங்க இருக்கு?
நான்லாம் பேச பழக்கம் இல்லை.
பிரியங்காக்கு பொறுத்த வைங்க அடுத்த வருஷம்
அடுத்த வருஷத்துல இருந்து பிரியங்கா
இல்லையா?
முடியிற வரைக்கும் எடுத்து கொடுத்துட்டு முடியும்.
கேட்டீங்க.
அவர் பாக்குறது வருது.
ஏழை
காலில் விழுந்துருக்கீங்களா?
பரவாயில்ல இருக்குடியா, பரவாயில்ல இருக்கு.
இல்ல விழுந்து சொல்லுங்க.
நீ விழக்கூடாது.
மாலையை கொடுத்து விடக்கூடாது.
ம்.
நம்ம எடுத்து வச்சுக்க சாமி அப்படியே.
ஆ, நல்லா இருக்கா? நல்லா இருக்கா தங்கம்?
கடைசியா அவர் நீங்க பிள்ளைங்க அவர் காலில் விழுந்து.
ம் சரிம்மா.
சரிங்க, காலில் விழுந்து.
அதான் கட்டிக்கிட்டு வரணும். கட்டியிருக்க.
இதுதான் கட்டிட்டு சரிங்க.
ஆமா.
ஆ, சரி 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 சரி.
பேசு. சொல்லுடி, நம்ம பேசணும்ல, பேசு.
பேசிட்டு பேசு.
நான் பேசு.
இவ்வளவு கூச்சப்பட்டு நிக்கிற மாதிரிலாம் நிக்கிற.
கட் பண்ணுமா சொல்லு. நாங்க சாமி விஷயத்தையா சொல்லு.
சரி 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 சரி.
நாங்க காப்பு கட்டினதுல இருந்து வந்து அவங்க வேண்டுதலை வந்து நிறைவேற்றிட்டு இருக்காங்க. வந்து இப்ப அந்த 4 வருஷமா
மூணாவது
மூணாவது
3வது வருஷம் செஞ்சிட்டு இருக்காங்க. எங்களுக்கு ரொம்ப திருப்தியா இருக்கு. கோவில் போயிட்டு தீக்குழி இறங்கி ஏறுற வரைக்கும் எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு.
அவங்க சொல்லி கொடுக்கலப்பா.
பரவாயில்ல, பேசு.
இவ்வளவு நேரம் எப்படி வாய் அடிக்குது? இப்ப நம்ம பேசுனா இப்ப நம்ம புது பொண்ணு வைக்கப்படுற மாதிரிலாம் வைக்கப்பட்டு இருக்குதா?
ம்.
காலையில விழுவேனாயா?
ஏன்பா நின்னுடா நீ.
ஏன் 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 அக்கா தானே நீ?
ஆ, அக்கா தானே
என்ன சாதாரண இளைய பிள்ளையா? இல்ல இல்ல அப்படியா?
இருக்கு,
அது இருக்குல்லப்பா.
அது விழுந்துருச்சு பாரு.
தோல்ல போட்டுக்கோமா. உனக்கு வெத்தலை பாக்கு காசு இல்ல.
குட்டி பையா, எல்லாத்துக்கும் பாய் சொல்லுங்க. அடுத்த வருஷம் வந்துருங்க. சரிம்மா, நீ எல்லாம் இந்த ரெண்டு சாமி காலையும் விழுந்துட்டியா?
ம்ஹும்.
சரியா?
நானும் எல்லா காதுலயும் விழுந்துக்க மாட்டேன். ஒன்றும் இல்லை, நான் விழுந்துக்க மாட்டேன்னு சொன்னேம்மா.
சரி, பிரியங்காவும் வந்து கும்பிட்டுருச்சு. இந்த வருஷம் நான் இது வரைக்கும் நான் வேண்டினதை 3 வருஷம் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு சொன்னதை வேண்டிக்கிட்டோம். அதே மாதிரி உங்க எல்லாத்துக்காகவும் நான் கண்டிப்பா நான் வேண்டிக்கிறேன். ஏன்னா என்னோட குடும்பம் நீங்களும் அடுத்தாப்புல பிரியங்காவுக்கும் நல்லபடியா கல்யாணம் ஆகணும்னு வேண்டி இருக்கிறேன். நீங்களும் வேண்டிக்கோங்க. நீங்க அவங்க எல்லாத்துக்காகவும் நீங்க வேண்டிக்கோங்க.
எல்லாத்துக்காகவும் நாங்க வேண்டிக்கிறோம்.
எல்லாரும் அனைத்து பேரும் நல்லா இருக்கணும்.
நிறைய பேர் குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணுவாங்க.
அதான்.
15 வருஷம், 10 வருஷம், 8 வருஷம், 9 வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் இல்லாம சொல்லிட்டு
அத கூட நீ கூட சொல்லுப்பா, சொல்ல தெரியாதா?
இது அக்கா கூச்ச வரோம்.
நிறைய பேர் இது பண்ணுவாங்க. அவங்களுக்காக நம்ம ப்ரே பண்ணிக்கலாம்.
ஆமா, நிறைய பேர் வந்து அந்த கோயில்ல வந்து நிறைய குழந்தை வரம் கேட்டு கரும்புல குழந்தை பிறந்து கரும்பா எல்லாம் தொட்டி கொட்டி போட்டிருக்காங்க. உங்க எல்லாத்துக்காகவும் நாங்களும் கல்யாணம் ஆகணும், நல்லா குழந்தைங்க படிக்கணும், குடும்ப மேன்மைக்கு வர்றதுக்கு அதுக்காகவும் நான் குழந்தை வரம் வேணுங்கிறதுக்கும் எல்லாத்துக்கும் சேர்த்து வேண்டிக்கிறோம். கண்டிப்பா உங்க எல்லாத்துக்காகவும் நல்லபடியா வேண்டிக்கிறோம். நீங்களும் அந்த அன்னைக்குன்னு அந்த கோயில்ல வந்து மந்த மாதிரி நினைச்சு வேண்டிக்கோங்க. நல்லபடியா நடக்கும். அடுத்த வருஷம் நீங்களும் அந்த மாதிரி சாமி கும்பிட நினைங்க.
ரொம்ப நேரம் ஆயிடுச்சுல, 7 மணி 9:30.
அவ்வளோதான், எல்லாம் உடச்சிட்டு கிளம்பிட்டாங்க. 7:30ன்னு சொன்னோம், மணி 9:10 ஆயிடுச்சு.
ஏதாவது வந்து உட்காரங்க உட்கார ஒரு கேள்வி கேட்டா எப்படி ஆவறது?
சலங்கை வாங்கிட்டியாப்ல?
எல்லாரும் திருப்தியா வந்து எங்களை எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணிட்டு கிளம்பிட்டாங்க. எங்களுக்கு சந்தோஷமா இருந்துச்சு. 3வது வருஷமும் திருப்தியா முடிஞ்சிருச்சு. உங்களுக்காக நாங்க எல்லாருமே கண்டிப்பா வேண்டிக்கிறோம்.
மூணாவது வருஷம் குட்டியோட சேர்த்து புரிஞ்சாச்சு பாரு.
எனக்கும் செல்லக்குட்டியோட சேர்ந்து செஞ்சாச்சு. எனக்கும் இந்த வருஷம் வந்து நானும் எல்லா காலையும் விழுந்து கும்பிட்டேன். ஆனால் நான் வீடியோ எடுக்கல. அதனால அவ்வளோதான் இந்த வீடியோ எதிர முடிச்சு. கண்டிப்பாக உங்களுக்காக நாங்கள் எங்கள் ஃபேமிலி ஃபுல்லாக எல்லாமே உங்கள் எல்லாருக்காகவும் நாங்கள் வேண்டிக்கிறோம். அவ்வளோதான் இந்த வீடியோ எதிர முடிஞ்சிச்சு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் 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 சொல்லு பையன்.
பாய்
பாய்.
பாய்
அடுத்து வந்து மருதாணி அரைச்சி வச்சிருக்கோம்.
பாய் பாய்.
அடுத்த வீடியோல இருந்து நான் மருதாணியோட வரப்போறேன்.
நீ சாப்பிட்டியா?
இப்போ வந்து என் கை இப்படி இருக்கு. இன்னைக்கு நைட்டு மருதாணி வச்சிருவோம். ஆனா வந்து பாத்தீங்கன்னா இடி இடிச்சுக்கிட்டே இருக்கு. மழை வருதா என்னன்னு தெரியல. ஏன்னா 2 நாளாவுமே வந்து வானம் வந்து கருக்குது, ஆனா மழை வரல. இன்னைக்கு ஆனா இடி இடிக்குது, மழை வருதா என்னன்னு தெரியல. நாளைக்கு வீடியோல சொல்றேன். பாய்.